tubetamil வணக்கம். டிக்டொக் செயலி தடை செய்யப்பட்டுள்ளது எந்த நாட்டில் தெரியுமா? இதை பற்றி தான் இன்றைய நாளில் உலக செய்திகளை நாங்க பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னால எங்களுடைய சமூக வலைதளங்களுக்கு நீங்கள் உங்களுடைய முழு ஆதரவினை தாருங்கள். ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப்பில் இடுகின்ற எங்களுடைய காணொலிகளுக்கு நீங்க ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய காணொலிகளை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்றைய உலக செய்தியில முக்கியமான ஒரு செய்தியாக இந்த செய்தி மிகவும் ஒரு வைரலாக காணப்படுகிறது. அது என்னவென்று சொன்னால், டிக்டொக் செயலி தடை செய்யப்பட்டிருக்கிறது எந்த நாட்டில் தெரியுமா? வேறெங்கும் இல்லை, அமெரிக்காவில் தான் டிக்டொக் செயலி அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தடை செய்யப்பட இருக்கிறது என்ற செய்தி இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. டிக்டொக் செயலியை பொறுத்தவரையில் இந்தியாவிலே தடை செய்யப்பட்ட ஒரு செயலியாக காணப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் உயிரிழப்புகள் டிக்டொக் செயலி மூலம் அதிகமாக இருக்கிறது என்றும், சீன தயாரிப்பாக இந்த டிக்டொக் செயலி இருப்பதால் இந்தியாவுக்கு தேசிய ரீதியில் பாதுகாப்பு பிரச்சினை வருகிறது என்றும், கலாச்சார சீரழிவுகள் டிக்டொக் செயலி மூலமாக இடம்பெறுகிறது என்றும் நிறைய காரணங்களை ஒட்டி இந்த டிக்டொக் செயலி இந்தியாவில் தடை செய்யப்பட்டது யாவரும் அறிந்த விடயம். இப்போது டிக்டொக் செயலி தடை செய்யப்பட வேண்டும் என்பது குறித்து ட்ரம்ப் அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார். காரணம், இது ஒரு சீன தயாரிப்பாக இருக்கிறது என்றும், அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இந்த டிக்டொக் செயலி அமைகிறது என்றும், இந்த செயலியை தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி கடந்த காலங்களில் அமெரிக்க உச்ச நீதிமன்றத்தில் டிக்டொக் செயலி தடை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு சாராரும், இல்லை டிக்டொக் செயலி தடை செய்யப்படக்கூடாது என்று சொல்லி மனு தாக்கல் செய்யப்பட்டது அமெரிக்க உச்ச நீதிமன்றத்தில். டிக்டொக் செயலி தடை செய்யப்படக்கூடாது என்ற எதிரான மனு தாக்கலை உச்ச நீதிமன்றம் நிராகரித்து டிக்டொக் செயலி கட்டாயம் தடை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி அறிவிப்பை விடுத்திருந்தது. இந்த டிக்டொக் செயலி அமெரிக்காவில் முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். எவ்வாறு இந்த டிக்டொக் செயலி தடை செய்யப்படும் அல்லது அமுல்படுத்தப்படும் என்று சொல்லி இதுவரை எவ்விதமான தகவல்களும் வெளியாகவில்லை. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ட்ரம்ப் முதலாவதாக அவர் கூறிய கருத்து, இந்த டிக்டொக் செயலியை நான் தடை செய்வேன் என்றுதான் அவர் முதலில் கருத்து கூறியிருந்தார். அந்த பொறுப்பை அவரிடமே இந்த உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அதிபராக பதவியேற்க இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவரே இந்த டிக்டொக் செயலியை தடை செய்ய வேண்டும் என்றும் முற்றுமுழுதான பொறுப்பு ட்ரம்பையே சாரும் என்று சொல்லி அமெரிக்க உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அமெரிக்க ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் முதலாவதாக இந்த டிக்டொக் செயலியை தடை செய்ய இருக்கிறார். அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு சீனாவின் இந்த டிக்டொக் செயலி அச்சுறுத்தலாக அமைகிறது, அவரது கருத்தாகவும் அமைகிறது. இந்த டிக்டொக் செயலி தடை செய்யப்பட்டால் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இருக்கின்ற அந்த உறவு பாதிக்கப்படும் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. இந்தியாவின் எதிரி நாடாக சீனாக இருப்பதால் இந்தியாவில் டிக்டொக் செயலி தடை செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் எதிரான கருத்துக்கள் இருப்பதாலும் இந்த உறவு இந்த டிக்டொக் செயலியால் பாதிக்கப்படும் என்பதும் குறிப்பிடப்படுகிறது. ஆகவே அமெரிக்காவிலும் இந்த டிக்டொக் செயலி தடை செய்யப்படுகிறது, இந்தியாவிலும் தடை செய்யப்பட்டது. இந்த டிக்டொக் செயலி இனிவரும் ஆண்டுகளில் எந்தெந்த நாடுகளில் தடை செய்யப்படும் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் தடை செய்யப்படும் என்பதை அதிகமாக நாங்களும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சொல்ல போனால் இலங்கையிலும் டிக்டொக் செயலி தடை செய்யப்படலாம் என்பதே எங்களுடைய கருத்தாகவும் அமைந்திருக்கிறது. பார்க்கலாம் டிக்டொக் செயலிக்கு என்ன நடக்கிறது என்று சொல்லி. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்லும் நான் உங்கள் தருண். நன்றி, வணக்கம்.